புரட்டாசி மாசம்னு சொன்னாலே முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டிற்குரிய மாசமாகுங்க. இந்த மாசத்துல செய்யக்கூடிய எல்லா வழிபாடுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட புரட்டாசி மாசத்துல பித்ரு பட்சத்துல வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஏகாதசி நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது, இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கும், புரட்டாசி முதல் நாளில் நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. புரட்டாசி மாதம் என்பது முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதமாகுங்க. அதனால தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தவிர்க்க வேணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாத காலநிலையிலும் மாற்றம் ஏற்படும் என்பதால தான் நம்முடைய உடலில் ஜீரண சக்தியானது குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாளில் நம்ம எந்த முறையில் வீட்டில் பெருமாளை வழிபட்டு நம்ம விரதத்தை எப்படி தொடங்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முறையில் புரட்டாசி மாத வழிபாட்டுன்னு தொடங்குவதால் புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் ஏற்ற மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாகுங்க. புரட்டாசியில் எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபட்டாலும் அதற்கு முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இந்த வருஷம் புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. மேலுமே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களிலுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் பல மடங்கு அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியதாகுங்க. புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருந்து நம்ம பெருமாளை வழிபட்டோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை பெற முடியும். அப்படி பெருமாளை வழிபட முடியாதவங்க கூட புரட்டாசி சனிக்கிழமை நாளில் மட்டும் விரதம் இருந்து புரட்டாசி முழுவதும் விரதம் இருந்த வழிபட்ட பலனை உங்களால் பெற முடியுங்க. மேலுமே புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு தளிகையிடும் வழக்கம் இருக்கக்கூடியவங்க அந்த முறையில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யலாங்க.
பொதுவாக புரட்டாசி மாசத்துல முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமையில தான் தளிகையிட்டு வழிபடுவாங்க. அப்படி வழிபட முடியாதவங்க உங்களுக்கு வசதியான வாரங்களில் நீங்கள் சனிக்கிழமை நாளில் தளிகையிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதோடு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கக்கூடிய மற்றும் கடைசி நாள் முடிந்த பொழுதெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் கோவில், சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமையில மட்டும் இல்லாமல் புதன்கிழமையிலும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. புரட்டாசி மாதம் என்பது புதனின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாகும். ஜோதிட சாஸ்திரப்படி ஞானக்காரகன் என்று போற்றக்கூடியவர் புதன் பகவான் ஆவாருங்க. குழந்தைகளுடைய படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் போன்றவற்றை வழங்கக்கூடியவர் இந்த புதன் பகவான் தாங்க. புதன் பகவானுக்குரிய அதிதேவதையான பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை நாளில் நம்ம புதன் பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. புதன் பகவானுடைய அருளையும் நமக்கு பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்குங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாளில் நம்ம அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபட வேணும். மந்திரங்கள் எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வழிபாடு செய்யலாங்க. அதுவும் ரொம்ப சிறப்பானதாகும். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் போன்றவற்றை படைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் அன்றைய நாளில் சக்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாங்க. அப்படி முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பாயாசம், வடை போன்ற பலவிதமான நெய்வேத்தியங்களை படைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே காலையில் வழிபட முடியாதவங்க மாலை 6 மணிக்கு பிறகு நீங்கள் பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாங்க. காலையில் துளசி மாலை சாற்றி வழிபட்டவங்க மாலையில் ஏதாவது பூவை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி வழிபடுவதால் பெருமாளுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. மாதம் மாதம் வருகிற எல்லா ஏகாதேசியுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஏகாதேசி அப்படின்னு சொன்னாலும் கூட சில குறிப்பிட்ட மாசத்துல வரக்கூடிய ஏகாதேசி தனித்துவமானதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்படி பித்ருபட்ச காலத்துல வரக்கூடிய ஏகாதேசியான இந்த இந்திர ஏகாதேசி ரொம்ப ரொம்ப புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவும் சொல்லப்படுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ஏகாதசி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த விரத நாளாகுங்க. அதே போல் பித்ருபட்சத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகும். பித்ருபட்சம் என்பது முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய காலம் என்பதால் அவர்களுடைய ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலமாகவும் இந்த காலம் சொல்லப்படுதுங்க.
பித்ரு பட்சத்தில் செய்யக்கூடிய தர்ப்பணம், சிதார்த்தம், தானங்கள் போன்றவை நம்முடைய முன்னோர்களினுடைய ஆன்மாக்களை திருப்தி அடைய செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே அவர்களுடைய ஆசை கிடைப்பதால நம்முடைய வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியானது நிறைந்திருக்குங்க. செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்குங்க. அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கும். தடைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் செப்டம்பர் 7ஆம் தேதி மகாலய பட்சம் தொடங்கி இருக்குதுங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி மகாலய அமாவாசையானது வர இருக்குது. மகாலய பட்ச காலத்தில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. மேலுமே இதற்கு இந்திர ஏகாதசி என்ற பெயரும் இருக்குது. செப்டம்பர் 17ஆம் தேதி இந்திர ஏகாதசியானது வர இருக்குதுங்க. இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புரட்டாசி மாதத்தின் தொடக்க நாள்லேயே வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளில் நம்ம புனித நீர்நிலைகளில் போய் நீராடி பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு மோட்ச நிலையை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களை முழுவதுமாக பித்ருலோகத்திலிருந்து விடுவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பித்ரு பட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசி நாளில் விரதம் இருந்தோம்னா நம்முடைய முந்தைய பிறவிகளில் செய்த அனைத்து விதமான பாவங்களும் விலகிவிடுங்க. மோட்சத்தை அடைவதற்கான பாதையை எளிதில் அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்திர ஏகாதசியில விரதம் இருப்பது நம்முடைய இந்த பிறவியில மட்டும் இல்லாம நம்முடைய இறப்பிற்கு பிறகு கூட பலன்களை கொடுக்குங்க. இந்திர ஏகாதசி நாளில் விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து விரதம் இருப்பவர்களுடைய பாவங்கள் மட்டும் இல்லைங்க, அவர்களுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கி நற்கதியை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்திர ஏகாதசி என்பது புரட்டாசி மாத தேய்பிறையில வரக்கூடிய ஏகாதசி ஆகுங்க. இந்த ஏகாதசி நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னா யமலோகத்தில் துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு கூட அதிலிருந்து விடுபட்டு பித்ருலோகத்தில் சுகமான வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. செப்டம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 3:27 மணிக்கு திதி தொடங்கி செப்டம்பர் 18ஆம் தேதி அதிகாலை 2:09 மணி வரை ஏகாதசி திதியானது இருக்குதுங்க. செப்டம்பர் 17ஆம் தேதி அதிகாலை உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணும். சூரிய உதயத்திற்கு பிறகு பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 8:34 மணிக்கு பிறகு நீங்கள் பாராயணம் செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. தமிழ் மாசத்துல ஆறாவதாக வரக்கூடிய மாசம்தாங்க புரட்டாசி மாதம். சூரிய பகவான் கன்னிராசியில பயணம் செய்யக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாகுங்க. நாள் மட்டும் இல்லைங்க, திதியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள் பெருமாளை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய தீய பலன்களில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இது முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் என்பதால் பித்ரு தோஷம் போன்ற கடுமையான துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற காலமாகவும் இந்த காலம் சொல்லப்படுதுங்க. புரட்டாசி மாதம் என்பது பாவங்களை போக்கி புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய மாதம் அப்படின்னும் சொல்லப்படுது. இது பெருமாளை வழிபடுவதற்கு மட்டும் இல்லைங்க, அம்பிகையை வழிபடுவதற்குரிய மாதமாகவும் சொல்லலாம். நம்ம முன்னோர்களை வழிபடுவதற்குரிய மாதமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மாசத்துல செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், தான தர்மங்கள் போன்ற அனைத்துமே அளவில்லாத புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. இந்த பதிவில் புரட்டாசி மாத முதல் நாளில் நம்ம எப்படி பெருமாளை வீட்டிலிருந்தே எளிமையான முறையில் வழிபாடு செய்ய வேணும், ஏகாதசி நாளில் நம்ம எப்படி விரதத்தை கடைப்பிடிக்க வேணும், எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.